அண்ணா அண்ணா அண்ணா, என்னடா சொல்லு. என்ன ஒரே அப்படியே சிரிப்பு மயமா இருக்கு, என்னாச்சு உனக்கு? நானும் பார்க்குறேன் மதியானத்துலேருந்தே ஆள் தெரியலையே. அது ஒன்றும் இல்லைடா, எனக்கு அந்த ஆர்த்தியை பிடிச்சிருக்குடா. என்ன இது, என்ன புதுசாக இருக்கு? ஆமாண்டா, அந்த பொண்ணு லவ் பண்ணுறதை பார்த்தா நான் என்னோட லவ்வரை லவ் பண்ணனே, அவன் அவங்க தான் வந்துச்சு. என்ன அவ என்னை ஏமாத்திட்டு போயிட்டா. ஆனால் இவன் அப்படி இல்லைல்ல, வித்தியாசமாக இருக்கான். என்னென்ன சொல்கிற? அதனால சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்டா. அண்ணா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னா அது என்னவோ தெரில, அவ கூட வாழணும் போல இருக்கு. ரொம்ப ஆசையாக இருக்குடா. நீ ஆசைப்பட்டல, சிறப்பாக பண்ணிடலாம் விடு. அப்புறம் என்ன, நீ அந்த ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்க. என்னென்ன சொல்ற? டேய், உனக்கு தானே அவளை பிடிச்சிருந்தது. ஆமா, ஆனா என்ன? ஆனா கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் லைஃப்ல செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறம் இந்த பார்ட்டி அதெல்லாம் விட்டுட்டு நிம்மதியாக வாழுவோம். என்ன அண்ணா? நல்லா மாறிட்ட. சரி, என்னைக்கு நீ சொல்கிறது தானே செஞ்சுருக்கேன், அப்படியே பண்ணிடுறேன். டேய், எனக்கு தோணுச்சு சொன்னேன். உனக்கு உண்மையாலுமே அவளை பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா விட்டுரு. ஐயோ அப்படிலாம் இல்லை, எனக்கும் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. டேய், நீ நானும் ஒரே நாளில் மேரேஜ் பண்ணிக்கலாம்டா. நல்ல ஐடியா தானே. அண்ணா அண்ணா, அட அண்ணா, என்னடா யாரோ டோரை தட்டுறாங்கண்ணே. என்னடா சொல்ற? நம்மளை தேடி யார் இப்போ இந்த நேரத்தில் வரப்போறா? அண்ணா நல்லா கேக்குதுண்ணே. ஆமாண்டா, சரி போய் பாரு போ. எவன் வந்திருக்கானே தெரியல, சரி போய் பார்க்கறேன். டேய் யாருடா? டேய் என்ன இவன் குரலே கொடுக்கல? அண்ணா என்னடாச்சு, எதுக்கு இப்படி வாயை பொளந்துட்டு நிக்கிற? அது அது அது
அதை நாங்கள் சொல்கிறோம்டா.
என்ன வாயை நீயும் பொளந்துட்ட? அது நீங்க யாரு?
ஓ, நாங்கள் யாருன்னு தெரியாம தான் எங்களை பார்த்தது ஷாக் ஆனேன்.
ஹலோ, திடீர்னு புதுசா யாராச்சும் வந்து நின்னா அப்படிதான் ஷாக் ஆவாங்க. அந்த மாதிரிதான் நானும் ஆனேன். ஓ அப்படியா?
ஏய், யார் நீ? நீ பாட்டுக்கு வந்து மேலே கை வைக்கிற?
ஓ, நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியல. இவன்கிட்ட போய் என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாரு, ஒழுங்கா ஆர்த்தி ரேஷ்மாவும் எங்கன்னு சொல்லிடு. இல்லை உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்ன? யார் இது? நீங்களே யாருன்னு தெரில. இதில் யாரோ ரெண்டு பேர் வேற தேடி வந்திருக்கீங்க.
ரொம்ப நடிக்காத. ஆமாம் சரி, நீ சொல்கிற மாதிரி இருக்கட்டும். என்னத்துக்கு உன் ஃபோன் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோமோ, ஏன் எங்கள் ரிசார்ட் வரைக்கும் வந்திருக்கு, எதுக்கு வந்துச்சு?
ஹலோ, நான் சும்மா அப்படியே இங்கே தான், இந்த ஏரியா தான் லோக்கல் எனக்கு. நான் எங்கே வேணாலும் இருப்பேன்.
இப்போ மட்டும் நீ சொல்லலை மவனே செத்தடா அன்னைக்கு.
ஏய் ரேஷ்மா, வெளியில ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இல்லை? என்னடி கேட்க போகுது? அவனுங்க என்ன சரக்கு அடிச்சு ஜாலியாக ஆடிட்டு இருப்பானுங்க. ஏய் இல்லடி, யாரோ மிரட்டுற மாதிரி இருக்கு. அப்படியா? நம்மள மாதிரியே இன்னும் யாரையோ தூக்கிட்டு வந்துட்டானுங்களோ என்னவோ. ஏய் இல்லடி, எனக்கு வேற ஏதோ மாதிரி இருக்கு.
ச்சே, இப்படி ஃபோனில் போய் மாட்டிக்கிட்டானே. எல்லாத்துலேயும் கேர்ஃபுல்லாக இருப்பேன். சரி, இப்போ எப்படியாச்சும் தப்பிக்கணும். ஆனால் ஆத்தி மட்டும் விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன பண்ணுறது இப்போ? இவனுங்க வேற அதிகமாக இருக்கானுங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான்.
டேய் சொல்றியா இல்லையா?
சொல்லுடா, எங்கே ஆத்தி ரேஷ்மாவும்?
ரேஷ்மா என்னடி, நம்மள தேடி தாண்டி வந்திருக்காங்க. என்ன? ஆமா, அருணோட வாய்ஸ் தான் கேட்டுச்சு. அப்புறம் நிதிஷ் அண்ணா வாய்ஸும் கேட்டுச்சு.
டேய் அவங்க ரெண்டு பேரும் எங்கே வச்சிருக்கீங்க?
அது சிவா வாய்ஸ் தானே? ம் ஆமா, நம்மள தேடி தான் வந்திருக்காங்க. எப்படியோ வந்துட்டாங்க.
டேய் இப்போ மட்டும் சொல்லலை எல்லாரையும் கொன்று போட்டுறோம் பார்த்துக்கோ.
அருண், நிதிஷ், நாம இங்க தான் இருக்கோம். அருண் அண்ணா, நிதிஷ் அண்ணா. டேய் அருண், என்ன நம்ம கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? தட்டுறது கூட கேட்க மாட்டேங்குது.
சரி, நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்.
எங்க?
அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே தான். பின்ன இது கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க.
என்ன திமிரு உனக்கு?
என் மேலே கை வச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. எப்படி நீங்களே பார்த்துக்கோங்க.
சரி வா.
வானா இப்படியே வர முடியும். நான் உள்ளே போய் சட்டை போட்டு வந்துடுறேன்.
ஏய் யாரோ வராங்க, அருணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அருண்.
ஓ, அருண் வருவான்னு நினச்சிட்டு இருக்க. நல்லா வருவான் பார்சல்ல.
டேய் அங்கேயே இரு.
இங்கே பாரடி பட்டு குட்டி, நான் சொல்றதை கேட்டு சைலண்ட்டாக இருக்கீங்க. இல்லை அருண் கதை அவ்வளோதான்.
என்ன? அதெல்லாம் முடியாது, அவன் கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவான். நீ தான் நல்லா வாங்கிட்டு போக போற.
ஹே, இந்த ரூம் ஃபுல்லாக நான் சவுண்ட் ப்ரூஃப் போட்டு வச்சுருக்கேன். அதனால் ஒன்றும் கேட்காது வெளியில்.
இல்லை, நீ பொய் சொல்கிற. அப்புறம் எப்படி நீங்கள் வெளில பேசுனது எனக்கு கேட்டுச்சு?
அது வேணால் கேட்கும், ஆனால் இங்கேருந்து எதுவும் கேட்காது. அப்புறம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறேன்னு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காத. இப்போ அவங்கள ஒரு இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறேன். ஏதாச்சும் வேலை காமிச்ச அங்கேயே பார்சல் பண்ணி போட்டு வந்துட்டே இருப்பேன், பார்த்துக்கோ.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், நாங்கள் அமைதியாக இருக்கோம். ப்ளீஸ் அவங்கள எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
அது நீங்கள் நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
அதான் அவ சொல்றாள்ல, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். தயவு செஞ்சு அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுத்துறாத. அவங்கள சேஃபாக விட்டு வந்துரு ப்ளீஸ். அவங்கள எதையும் பண்ணிடாத. ஆமாம் ப்ளீஸ், தயவு செஞ்சு அவங்கள எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
அப்படியா? என்ன மேரேஜ் பண்ணிக்கிறியா?
என்ன? அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம். அவன் இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிப்பல்ல.
என்ன? சரி, என்ன என்ன நீ மேரேஜ் பண்ணிக்கோ. தயவு செஞ்சு ரேஷ்மா வச்சு விட்டு ப்ளீஸ். ஆர்த்தி விளாடுறியா? நீ எங்க இருக்கியோ அங்கதான் நானும் இருப்பேன்.
அப்புறம் என்ன, அதான் அவளே சொல்லிட்டாளே, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கூட மேரேஜ் என்னைக்கும் டேட் நான் ஃபிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் எந்த சேட்டையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும், புரியுதா?
உங்களுக்கு நான் தானே வேணும், அவளை விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
ஏய், என் கூட இருக்கானே அவனுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு. ஸோ உங்கள் ரெண்டு பேரையுமே விட முடியாது. நல்லா யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க.
ஆர்த்தி நீ அமைதியா இரு, நாங்கள் ரெண்டு பேருமே இங்கேயே இருக்கோம். ஆனா அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அப்படி ஏதாவது ஆச்சு நாங்க சூசைட் பண்ணிப்போம்.
ஏய் வேணாம் வேணாம், நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், நீங்களும் எதுவும் பண்ணிக்கூடாது. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போச்சு, எல்லாம் போச்சு. ஆர்த்தி இப்போ என்னடி பண்றது? அவ்வளோதான் ரேஷ்மா, நம்ம கதை முடிஞ்சது. இனிமே நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. பேசாம செத்துடலாமா ஆர்த்தி? ஏய் என்ன பேசுற நீ? இல்லை இல்லை, நாம் அப்படி யோசிக்கக்கூடாது. நம்மளால முடியும். எப்படியும் இவங்க கூட்டிகிட்டு போய் எப்படியும் நம்மளை கேட்பாங்க தானே, அப்போ கண்டிப்பாக உண்மை தெரிய வரும். கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்பணும். ரேஷ்மா தைரியமாக இரு. எப்படி ஆர்த்தி, இதுக்கப்புறம் நம்ம கையில் ஒன்றுமே இல்லையே. நமக்காக நம்மளை தேடி இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. இல்லை, அருண் என்னை விட்டு போக மாட்டான், எனக்கு தெரியும். கண்டிப்பாக அவன் இவன் எது சொன்னாலும் நம்ப மாட்டான், கண்டிப்பாக வருவான். நீ தைரியமாக இரு, நம்பிக்கையோட இரு.
வாங்க போலாமா?
ஒரு சட்டையை போட்டு வரத்துக்கும் உனக்கு இவ்வளோ நேரம்.
இப்போ என்ன, நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியணுமா, இல்லை உங்களுக்கு ஆர்த்தியும் ரேஷ்மா வேணுமா? டேய் அமைதியாரா, நீ வா ஃபஸ்ட்டு போகலாம். எங்க அவங்கள அடிச்சு திருக்கியோ கூப்பிட்டு போ.
என்ன இங்கேயா? இங்க யாருமே இல்லையே.
டேய் இவன் நல்லா நம்ம ஏமாத்திட்டு இருக்கான்.
டேய் எங்கடா என் ஆர்த்தி? எங்க சொல்லுடா. எந்திரி எந்திரி.
அண்ணா அருண், இவன்கிட்ட இப்படிலாம் பேசினா வேலைக்கு ஆகாது. இருங்க இருங்க இருங்க,
உண்மையை சொல்லுடா.
இருங்க இருங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அன்னைக்கு நான் உங்கள் போட் ஹவுஸ்க்கு வந்து ஆர்த்தி ரேஷ்மா தூக்கிட்டு போனது உண்மைதான்.
அதுக்கப்புறம் என்ன பண்ண?
நாங்கள் போட்டில் வந்துட்டு இருக்கும்போது ஆர்த்தியும் ரேஷ்மாவும் தண்ணிலேயே விழுந்துட்டாங்க.
என்ன என்ன சொன்னப்ப?
நான் உண்மையை தான் சொல்கிறேன். அவங்க அப்போவே தண்ணியில் விழுந்துட்டாங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் நான் வந்துட்டேன்.
டேய் டேய், பொய் சொல்லாதடா ப்ளீஸ்டா. டேய் டேய், இது பொய்ன்னு மட்டும் சொல்லுடா ப்ளீஸ்டா.
இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
ஏய் மச்சான்,
மச்சான். டேய்
விடுங்கடா என்ன.
என்னடா பண்ணுற அருண்?
விடுங்க மச்சான், அவளே போயிட்டா. இனிமே நான் என்னடா பண்ணுவேன்? ஆத்தி, என்னை விட்டு போயிட்டியா நீ?
அண்ணா இங்கே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், வா எஸ்கேப் ஆகலாம். இவன் என்னடா இப்படி உட்காந்து புலம்பிட்டு இருக்கான்? ஐயோ, இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, வா சீக்கிரம் கிளம்பலாம். டேய் டேய் இருடா, வா நீ.
மச்சான், அவ அவ
டேய் இங்க பாரு, அது எதுவும் உண்மையா இருக்காதுடா.
இல்லை மச்சான், அவ்வளோதான், எல்லாம் போச்சு.
டேய் அருண், அவன் தான் சொல்றானா, நீ அதை நம்புற? எங்க அவன்? டேய் ஜெகன், எங்கடா அவங்க?
என்ன ப்ரோ, யாரு?
டேய் இங்க இருந்தானுங்களே அவங்க ரெண்டு பேரும் எங்கடா?
ஐயோ, நான் கவனிக்கலையே ப்ரோ.
டேய் என்னடா மச்சான், அங்க பாரு, அவனுங்களை காணோம். அவனுங்க பொய் சொல்லிட்டானுங்க.
இல்லைடா மச்சான், அவ்வளோதான். டே அருண், அவன் சொன்னா நீ நம்பிடுவியா? வா நம்ம தேடலாம், சொல்றது கேளு. நான் வரல, நீங்கள் போங்க.
என்ன லூசாடா நீ?
ஆமாம், நான் லூசு தான்.
டேய் அவன் பொய் சொல்றான்டா.
டே அருண், இங்கேருந்து போங்க.
டேய் அருண், அரைஞ்சிருவான்டா, ஒழுங்கா எந்திரிச்சு வா.
அடிங்கடா அடிங்க, நான்லாம் இன்னும் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நானும் சாக தான்டா போகிறேன்.
டேய் அருண், அரைஞ்சிருவான் சொல்லிட்டேன், ஒழுங்கா எந்திரிச்சு வா.
விடுங்கடா என்ன.
இந்த பாரு அருண், விளையாடுறியா? எவனோ ஒருத்தன் சொன்னான்றதுக்காக அதை நம்பிடுவியா?
டேய்.
நீ ஒன்றும் பேசாத, வா என் கூட.
ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சண்டே உங்களுக்கு எப்படி போச்சு? எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, என்னால் சண்டே வீடியோ போட முடியல. எல்லாரும் ஸ்டோரி நல்லா இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks. Angel sister, Preethi loves video, உங்கள் நேம் எனக்கு தெரில, நெக்ஸ்ட் டைம் உங்களோட நேம் சொல்லிடுங்க. அப்புறம் முருகன் சிஸ்டரா இல்லை பிரதரான்னு தெரில, சாரி. எப்படி இருக்கீங்க? கோபிகா கரண் சிஸ்டர், ஹாப்பியாக இருக்கீங்கன்னு சொன்னீங்க, அதை கேட்கும் போது எங்களுக்கும் ஹாப்பி. திவ்யா சிஸ்டர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் இப்படி கமெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கு, ரொம்ப thanks உங்களோட சப்போர்ட்டுக்கு. சரண்யா ராஜவேல் சிஸ்டர், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் ட்ரை பண்ணுறேன் ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறதுக்கு. சாரி. பவித்ரா முருகேசன் ஹாய். RKMN, எனக்கு உங்கள் பேர் தெரியல, சாரி. எப்படி இருக்கீங்க? ஹேமமாலினி சிஸ்டர், கவலையே படாதீங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் யாரும் ரொம்ப கவலைப்பட்டுக்காதீங்க, ஜாலியாக எடுத்துக்கோங்க. Shanthi sister, Agasthiya sister, Jyothika Arul sister, Epsiba sister, Asha sister, Aishwarya sister, Sudha sister, hi Porkodi sister, Ambujam sister. என்ன மகிஷாலினி சிஸ்டர், பேச மாட்டீங்களா? எல்லாரும் எப்பயும் போல ஹாப்பியா இருங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஐயோ, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே ரேஷ்மா. அதாண்டி எனக்கும் தெரியல, ரொம்ப பயமா இருக்கு.
ஹே ஆர்த்தி செல்லம்.
வந்துட்டியா? அவங்களுக்கு என்னாச்சு?
அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, சேஃபாக தான் இருக்காங்க.
உண்மையதான் சொல்றியா நீ? பொய் சொல்லல?
அட ஆமாம். அப்புறம் என்ன, நாம மேரேஜ் பண்ணிக்க வேண்டியது தான். எப்போ பண்ணிக்கலாம்? ஹே உன்கிட்ட தாண்டி.
என்ன டியா?
ஆமாண்டி சொல்ல குட்டி.
சி, அப்படி சொல்லாத. ஏய் அங்கே இரு.
என்னம்மா நீ, இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்.
இங்கே பார், அவங்க சேஃபாக போனதுக்காக தான் அப்படி சொன்னேன். கடைசி வரைக்கும் நான் இங்கேயே கூட இப்படியே கூட இருந்துருவேன். ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உன் கூட வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என்னைக்கா இருந்தாலும் என் மனசில் என்றைக்குமே அருண் தான்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். உன் மனசை நான் மாற்றுவேன்.
பார்த்துடலாம்.
என்ன பேபி இப்பெல்லாம் பேசக்கூடாது.
சி, வாய மூடு.
டேய் இந்த ரேஷ்மா கொஞ்சம் தள்ளிட்டு போ. வாடி செல்லம்.
விடு விடு ஆர்த்தி, டேய் விடு.
ஏய் அமைதியாரு, அண்ணன் பேசிட்டு இருக்காருல்ல.
சீ, தள்ளி போ.
ஏய் நான் உன்கிட்ட பாசமாக நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னை வில்லன் ஆக்கிறாத சரியா? எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், உன் கூட வாழ போகிறேன்.
கனவுல தான் நடக்கும் அதெல்லாம். தள்ளு ஃபஸ்ட்டு.
அது எப்படிம்மா அவ்வளோ சீக்கிரத்தில் உன்னை விட்டுருவேன்? மாமாக்கு ஒரே ஒரு கிஸ் போடு.
என்ன? சீ போ. நான் உன்கிட்ட அப்பா சொன்னதுதான், என்னைக்கா இருந்தாலும் அருண் தான் என்னோட புருஷன், அவன் தான் எனக்கு எல்லாம். நீ யாரு?
எப்போ பார்த்தாலும் அருண் அருண் அருண்ட்டு பேசாம உன்னை போட்டுட்டுமா?
டேய் முடிஞ்சா நீ அவனை தூக்குடா.
இங்கே பாரு, இருக்கிற இன்னும் கொஞ்ச நாள்ல உன் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது. எப்பயும் இதே மாதிரி சிரிச்சிட்டு இருக்க மாட்டேன்.
அதுக்கு ஃபஸ்ட்டு தள்ளி போ. ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு கிட்ட வராத. உனக்கு உன் காலில் கூட விளையாடுறான் ப்ளீஸ்.
என்ன உனக்கு அருணுக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சா?
என்ன கேட்ட?
பரவாயில்ல சொல்லு.
அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
ஏய் நான் தாண்டி உன்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட்.
ம், வாயில் ஏதாச்சும் வந்துட போது, ஒழுங்கா தள்ளு.
சரி விடு, என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும் உங்களுக்குள்ள, அது பாஸ்ட்டு. இனிமே நீ நான் தான் ஃப்யூச்சர், புரியுதா? அப்புறம் சும்மா சினிங்கிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காத. நான் உன்கிட்ட சாஃப்டாக நடந்துக்கணும்னு பார்க்குறேன், புரியுதா?
தள்ளு ஃபஸ்ட்டு.
இதெல்லாம்
விடு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ச்சே, கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கொடி என்ன. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன்கிட்ட தாண்டி பேசிட்டு இருக்கேன். என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்கு கல்யாணன்றது என் கூட தான். ச்சே போ.
இங்க பாருங்க ஆர்த்தி அண்ணி.
இந்த பாரு, அப்படி கூப்பிடுற வேலை வச்சுக்காத.
இங்க பாருங்க அண்ணி, எங்க அண்ணன் ரொம்ப பாவம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சந்தோஷமா இருந்தாரு. அது காரணம் நீங்க தான். ப்ளீஸ் அவரை மேரேஜ் பண்ணிக்கோங்க.
என் உயிர் இருக்க வரைக்கும் அது நடக்காது.
அடம் பிடிக்காதீங்க அண்ணி. எங்க அண்ணனை பத்தின ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
அது என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், எனக்கு தேவையில்ல.
அண்ணி.
ஃபர்ஸ்ட் அப்படி கூப்பிடாத.
என்னதான் இருந்தாலும் நீங்க தானே எனக்கு அண்ணி. உங்களை தானே கூப்பிட்டாகணும். நான் சொல்றதை கேளுங்க. எங்க அண்ணன்.